Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் மறுபடியும் ஒரு புது வீடியோ தாங்க. கீரையை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி, keerai thakkali thokku. இது வந்து தண்டுக்கீரையை வச்சு நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் கீரையில் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கும்போது நிச்சயமாக அவங்க வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு உண்மையிலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது தண்டுக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணுங்கள், அப்போ தான் அது நல்லா மசிஞ்சு வரும் நம்ம சமைக்கும்போது. இப்போ இந்த அளவுக்கு இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மண் பாத்திரத்தை ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விடுங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சோம்புக்கு பதிலாக சீரகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 6-7 பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சதை சேர்த்து இதை நல்லா செவக்க விடலாம். பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் நல்லா ஒரு 30 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட் ப்ரௌனாக வந்தால் போதும். இந்த அளவுக்கு இது வதங்கினா போதுங்க. இப்போது இதில் பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி ஒரு 5 பழத்தை சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்து வதக்கி விடலாம். தக்காளி வந்து போட்டதே தெரியக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இதை வதக்கி விடுங்க, மசிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி போட்டிருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு இது நல்லா மசிஞ்சு குழஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள், இது கரெக்டாக இருக்கும் காரத்துக்கு. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10-20 செகண்டுக்கு எண்ணெயிலேயே நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்டுக்கீரைக்கு பதிலாக அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஏற்கனவே தக்காளி வதக்கும் போதும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மறுபடியும் நல்லா கலந்து விடலாம். பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க, ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். குட்டி பவுலில் ஒரு 2 பவுல் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். அதிகமாக சேர்க்க வேணாம், அப்புறம் தண்ணி ஆகிடும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. பூண்டோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம தக்காளி கீரை தொக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து ரைஸ் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ஒரு வெறும் அப்பளம் இருந்தால் மட்டும் போதுங்க, வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. அப்பளத்தை வச்சு சாப்பிட்டாலே போதும், அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.